எல்லோருக்கும் வணக்கம். 12 ராசிகளுக்கும் புதிய பரிகாரம் அப்படின்னு நடைமுறை பரிகாரம், தினசரி பரிகாரமா நம்மளுடைய பரிகாரங்கள், நாம் செய்யும் பரிகாரங்கள் கோவிலில் சென்றோ இல்ல வீட்டிலிருந்தோ அந்த பரிகாரங்கள் பலன் தர ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டா நம்ம ராசியில 5ஆம் பாவகமும் 6ஆம் பாவகமும் தான் நமக்கு பரிகாரத்தை பலன் தர செய்யக்கூடிய பாவகங்கள். அந்த ராசியில் உள்ள முழு நட்சத்திரங்களும் அந்த ராசி அதிபதி நம் ராசியில் நட்சத்திரமாக இருந்தாலோ இல்ல உச்சமாயாலோ அந்த உச்சமாய கிரகமும் தான் நம் பரிகாரங்களை நமக்கு பலனளிக்க செய்யும். அப்போ அந்த பரிகாரங்கள் பலனளிக்க நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பரிகாரம் வீட்டில் செய்ய வேண்டும் அப்படின்னு நடைமுறை பரிகாரமாக, புதிய பரிகாரமாக நம்ம இப்போ ஒரு பரிகாரம் சொல்றோம் 12 ராசிகளுக்கும். அது 5ஆம் பாவாதிபதியும் 6ஆம் பாவாதிபதியும், இந்த பாவகாதிபதிகள் நமக்கு சப்போர்ட் செஞ்சா மட்டும்தான் பரிகாரம் பலிக்கும். அப்போ முதல் ராசியாக நாம் பார்க்க போவது மேச ராசி. மேசம் ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. மேசம் ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. காலபுருஷ தத்துவ பிரகாரம் செவ்வாய் தான் நமக்கு முதல் ராசியாக வருகிறார். கடைக்குட்டி சிங்கம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தான் நமக்கு முதல் ராசியாக வர்றார். அப்ப இந்த செவ்வாய் ராசிக்கு எப்பவுமே சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும், வேகம் அதிகமாக இருக்கும். அப்போ வேகம் அதிகமாக இருப்பதால் விவேகம் குறையும், நிதானம் கடைபிடிக்க மறுப்பார்கள். அப்போ எப்பவுமே கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட்டு பொறுமையாக இருந்தால் காரியத்தை சாதிக்கக்கூடிய ராசி மேஷ ராசி. இதை நம்ம காலபுருஷ தத்துவ பிரகாரம் சொல்றதுனால லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம லக்னமாகவும் இதை பாவிச்சுக்கலாம், ராசியாகவும் பாவிச்சுக்கலாம். நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் லக்னத்துக்கும் செய்கிறோம், ராசிக்கும் செய்கிறோம். அப்போ அந்த பரிகாரங்கள் நமக்கு பலனளிக்க வேண்டும். அதற்காக தினசரி நடைமுறை பரிகாரமாக நாம் என்ன செய்யலாம் என்பதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அப்போ முதல் ராசியாக மேச ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. அந்த செவ்வாய்க்கு நமக்கு 5ஆம் பாவாதிபதியாக வருவது சூரியன். அந்த சூரியன் செவ்வாயுடைய வீட்டிலேயே உச்சமாக இருக்கிறார். அப்போ அந்த செவ்வாயுடைய வீட்டில் நீச்சமாக சனி பகவான் இருக்கிறார், உச்சமாக சூரிய பகவான் இருக்கிறார். அப்போ நம்ம அந்த உச்ச சூரிய பகவான் நமக்கு பலன் தர வேண்டும், பரிகாரங்களுக்கு வளரக்கூடிய சக்தியை தர வேண்டும். அப்போ அந்த சூரியனை நாம் பலப்படுத்த வேண்டும். அதே போல் நமக்கு ஆறாம் பாவாதிபதியாக புதன் வருகிறார். அப்போ அந்த புதனில் முழு நட்சத்திரமாக சந்திரன் இருக்கிறார். முழு நட்சத்திரமாக சந்திரன் இருக்கிறார், அஸ்த நட்சத்திரமாக. அப்போ அந்த சந்திரன் தான் நமக்கு பரிகாரங்களுக்கு பலன் தர, முழுமை பலன் தர உதவி செய்ய வேண்டும். அப்போ அந்த சந்திரனுடைய பலனை நாம் இங்கே கையில் எடுக்க வேண்டும். ஏன்னா சந்திரமங்கல யோகத்தோட சந்திரன் தான் நமக்கு அந்த சிறப்பை தர வேண்டும். அதே போல் நமக்கு மேசராசியிலும் முழு நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இருக்கிறது. அதே போல் நமக்கு சிம்ம ராசியிலும் மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் முழு நட்சத்திரமாக இருக்கிறது. அப்போ இது இரண்டிலும் நமக்கு வலு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் தான் வலு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா கேதுவுடைய பலம் செவ்வாய் கையிலின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேது மெதுவாக செல்லும் கிரகம், செவ்வாய் வேகமாக செல்லும் கிரகம். அப்போ கேதுவுடைய பலம் செவ்வாய் கையிலுன்னு சொல்றப்போ அந்த கேதுவையும் நாம் ஆக்டிவேட் பண்ண வேண்டும், அதாவது பிரதிபலிக்க செய்ய வேண்டும். அப்போ அந்த கேதுவையும் செவ்வாயையும் பிரதிபலிக்க செய்ய நாம் என்ன பரிகாரம் செய்யலாம்? முதலில் ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெய் அதாவது விளக்கெண்ணெய் சொல்லக்கூடிய பேர் தான் ஆமணக்கு எண்ணெய். அந்த ஆமணக்கு காயை பார்த்தா சூரியனை மாதிரியே இருக்கும். ஆமணக்கு காயை பார்த்தா சூரியனை போல் இருக்கும். அப்ப அந்த சூரியனை போல் இருக்கும் ஆமணக்கு காயிலிருந்து ஆட்டி எடுக்கும் எண்ணெய் தான் விளக்கெண்ணெய். அந்த விளக்கெண்ணெய் சனியின் நீச்ச கர்மாவை போக்கும். சனி நீச்சமாக இருக்கும்போது எண்ணெயை தான் சனின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நீச்சம் தன்மையையும் போக்கக்கூடிய சக்தி அந்த விளக்கு எண்ணெய்க்கு இருக்கிறது. சூரியனை பிரதிபலிக்க செய்யவும் சனியின் கர்மாவை நீச்சத்தன்மையை போக்கக்கூடிய சக்தியும் இந்த ஆமணக்கு எண்ணெய்க்கு இருக்கிறது. அதனாலதான் ஆமணக்கு எண்ணெயை நாம் இங்க வந்து சொல்றோம். அப்போ அந்த ஆமணக்கு காய் பார்த்தாலும் நமக்கு சூரியனை மாதிரியே இருக்கும். புள்ளி புள்ளி புள்ளி, அதாவது முள்ளு முள்ளா முள்ளு முள்ளா சுத்தி சூரிய பிரகாசம் நமக்கு பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். அதோடைய கலர் பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கும். அங்க கன்னிக்குடைய புதன் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சிருவார். ஏன்னா எப்பவுமே சூரியனும் புதனும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ அந்த கன்னிக்குள்ள புதன் அங்க வேலை செஞ்சிருவாரு. அப்போ அங்க நம்ம ஆக்டிவேட் பண்ண வேண்டியது சந்திரனை. அப்போ இந்த ஆமணக்கு எண்ணெயை நாம் நமது ஆள்காட்டி விரலில், ஆமணக்கு எண்ணெயை நமது ஆள்காட்டி விரலில் கையில் தொட்டு உச்சந்தலையில் 9 தடவை 9 தடவை உச்சந்தலையில இப்படி வச்சு வச்சு எடுக்கிறோம். தினசரி நடைமுறை பரிகாரமாக நாம் செய்யும் பரிகாரங்கள், வெளியில் சென்று செய்யும் பரிகாரங்கள் பலனளிக்க இந்த ஆமணக்கு எண்ணெயை நாம் விளக்கெண்ணெயை உள்ளங்கையில் தொட்டு தொட்டு, அதாவது ஆள்காட்டி விரலில் உள்ளங்கையில் ஊற்றி தொட்டு தொட்டு தலையில் 9 தடவை தேய்க்கிறோம். அப்படி தேய்க்கும் பொழுது நமக்கு பரிகாரங்களின் பலன் வளரும் சக்தியை தரும். சூரியன் தான் நமக்கு வளரும் சக்தியை தரக்கூடிய கிரகம், வளர்ச்சியை தரக்கூடிய கிரகம். அப்போ அவரை நாம் பலப்படுத்த வேண்டும். உச்சமாக இருப்பவரை பலப்படுத்தினால் நமக்கு ஆட்சி அதிபதி தான், 5ஆம் பாவாதிபதிக்கு ஆட்சி அதிபதி தான் 1ஆம் பாவகத்துல உச்சாதிபதி. அப்போ அவரை வலுப்படுத்த வேண்டும். வலுப்படுத்தும் பொழுது நமக்கு பரிகாரம் பலனளிக்கும். இது ஒன்று. இரண்டாவது நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், கஸ்தூரி மஞ்சள், நெல்லுடைய உம்மி, நெல் சந்திரனை ஆக்டிவேட் செய்யும். நெல், அரிசி, தானியம் சம்பந்தப்பட்டதெல்லாம் சந்திரனுடைய அமைப்புல நம்ம சொல்லக்கூடியது. அதே மாதிரி தெய்வ சக்தி, ஆன்மீகம், மந்திரம், பூஜை இதெல்லாமே சந்திரனுடைய அமைப்புல சொல்லக்கூடியது. அப்போ அந்த மந்திரம், தந்திரம், பூஜைகள் நமக்கு பலிக்க நெல்லுடைய உம்மையும் கஸ்தூரி மஞ்சள், குரு பகவான் கஸ்தூரி மஞ்சளும் அதே போல இது இரண்டும் தண்ணீரில் கலந்து நெற்றியில் வைத்து அதன் மேல் குங்குமம் வைக்க வேண்டும். அந்த குங்குமம் நமக்கு செவ்வாயுடைய பலத்தையும் பிரதிபலிக்க செய்யும். இது மூணும் சேர்ந்த கலவை கேதுவாக, பல நிறங்கள் சேர்ந்தால் கேது. அப்ப இது மூன்றும் சேர்ந்த கலவை கேதுவாக நமக்கு நின்று பலனளிக்கும். அப்ப இந்த 4 கிரகங்களின் பலனும் நமக்கு பிரபஞ்ச சக்தி மூலியமாக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்கா பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த பரிகாரம் மேசராசிக்கு ஆமணக்கு எண்ணெயை தொட்டு ஆள்காட்டி விரலில் நம் உச்சந்தலையில் தேய்க்க வேண்டும். அதே போல் நெல் உம்மி கஸ்தூரி மஞ்சள் தண்ணீரில் கலந்து நெற்றியில் வைத்து அதன் மேல் குங்குமம் வைக்க வேண்டும். இது நமக்கு சிறந்த பரிகாரமாக வேலை செய்து தினசரி நம் காரிய தடைகளையும் நமது வெற்றிகளையும் நமது தொழில், திருமணத்தடை, வீட்டில் உள்ள வாஸ்து தடை எல்லாத்தையும் மாற்றி தரக்கூடிய ஒரு பிரபஞ்ச பஞ்சபூத சக்தி ஆற்றலை நமக்கு தரும். இது நான் இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு நடந்துருமா? அப்படி இல்லை. அதுதான் தினசரி பரிகாரம். நாம் செய்யும் பரிகாரங்கள் நமக்கு பலனளிக்க 5ஆம் பாவகமும் 6ஆம் பாவகமும் விட்டு கொடுத்தால் மட்டுமே நாம் செய்யும் பரிகாரம் பலனளிக்கும். அதற்காகத்தான் இந்த பரிகாரத்தை தினசரி நாம் செய்கிறோம். அவர்களை ஆக்டிவேட் பண்ற, பிரதிபலிக்க செய்து செய்து நாம் எப்போ ஒரு கோயிலுக்கு போய் ஒரு பரிகாரம் பண்றோம், வீட்டில் ஒரு பூஜை பண்றோம், அந்த சக்தி எல்லாம் கிடைக்கணும்னா இதை பண்ணணும். இப்படி பண்றப்போ உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நாம் சிறந்த பரிகாரங்களை அவர் ஜாதகம் பார்த்து கண்டுபிடித்து இந்த பரிகாரங்களை தொடர் பரிகாரங்களாக செய்ய வைத்து செய்யும் பரிகாரங்களுக்கு முழு பலனை தர முடியும். தொழிலில் வெற்றியை பெற வைக்க முடியும். குழந்தை பாக்கியம், நல்ல மருத்துவர்களுடைய துணைகளை ஏற்படுத்த முடியும். அதேபோல் திருமணத்தடை, தொழில் தடை, வருமான தடை, கடன் தொல்லை நீங்க எல்லாம் இந்த பரிகாரம் சிறப்பாக இருக்கும். நாம் பரிகாரத்தை கண்டுபிடிக்கவும் முடியும் உங்கள் ஜாதகம் பார்த்து. தொடர்புக்கு நம் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய அட்ரஸும் ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கு. ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்க்குறோம். உங்களுக்கும் இதே போல நல்ல நல்ல பரிகாரங்களும் ஆலோசனைகளும் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.